கம்பர் கம்பராமாயணத்தை மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளை மையப்படுத்தி இயற்றினார் என அமைச்சர் மெய்யநாதன் சிறப்புரையாற்றினார்.
புதுக்கோட்டை நகர்மன்ற கட்டிடத்தில் புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிகழ்வில் தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கம்பன் தாம் எழுதிய கம்பராமாயணத்தை தமிழ்நாட்டில் உள்ள மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களை மையப்படுத்திய கம்பராமாயணத்தை சிறப்பாக எழுதி முடித்ததாகவும், தமிழ் அறிஞர்கள் இதை மறக்க முடியாத மற்றும் தவிர்க்க முடியாத ஒரு புலவர் கம்பன் எனவும் புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்வில் Puthukottai M L A Muthuraja doctor Jayarajamoorthy, Kamban கழக தலைவர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார். எல்லா நாடு நம்ம நாடு, எல்லோரும் நம் சகோதர சகோதரிகள் என்று சொன்னவன் தமிழன். சொன்ன ஆண்டு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நாட்டில் இன்றைக்கு அருகில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். தமிழன் சொன்ன கருத்தை பின்பற்றினால் உலகம் முழுவதும் மனித இனம் உலகம் அமைதியாக இருக்கும். அதற்கு வித்திட்டவன் கணியன் பூங்குன்றனார் ஐநா சபையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தீ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்று சொல்கிறான். பிறர் படுகின்ற துன்பத்தை தான் படுகின்ற துன்பமாக கருதி அவருக்கு.